மேட்டுக்கொள்ளை ஏரி பாசன கால்வாய்கள் ஆக்கிரமிப்பு, தனிநபர் அட்டூழியம், நடவடிக்கை எடுக்க தயங்கும் வருவாய்த்துறை அதிகாரிகள், அலைக்கழிக்கப்படும் விவசாயிகள். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூரில் இருந்து சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நாஞ்சிபுரம் கிராமத்தில் உள்ள ஏரி நீர்ப்பாசனத்தை பயன்படுத்தி காட்டுக்கொள்ளை, மேட்டுக்கொள்ளை, நாஞ்சிபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள 1000 ஏக்கருக்கு மேற்பட்ட விவசாய நிலங்கள் ஆண்டிற்கு 2 போகம் நீர்ப்பாசன வசதி பெறுகின்றன. களம்புறம்போக்கு நிலங்களில் உள்ள ஏரி பாசன கால்வாய்களை அதே பகுதியைச் சேர்ந்த சம்பத் என்கிற தனிநபர் ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. ஏரி பாசன கால்வாய்களில் ஆக்கிரமிப்பின் காரணமாக அப்பகுதிகளில் விவசாயம் பாதிக்கப்பட்டுள்ளது. பாசன கால்வாய் பாதைகளில் உள்ள ஆக்கிரமிப்புகள் மற்றும் அனுமதியின்றி ஆங்காங்கே ஏற்படுத்தப்பட்டுள்ள தடுப்புகளால் பாசன பயிர்களுக்கு நீர்வரத்து வெகுவாக குறைந்துவிட்டது. இதனால் ஏரி தண்ணீரை நம்பி விவசாயம் செய்து வரும் விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். கால்வாய்களில் உள்ள ஆக்கிரமிப்புகள் மற்றும் தடுப்புகளை அகற்ற வேண்டி அப்பகுதி விவசாயிகள் உத்திரமேரூர் வட்டாட்சியரிடம் புகார் அளித்துள்ளனர். சம்பவ இடத்தை பார்வையிட்ட உத்திரமேரூர் வருவாய்த்துறையினர் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள ஏரி பாசன கால்வாய் பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டில் உள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட விவசாயிகளை பொதுப்பணித்துறை அதிகாரிகளை அணுகுமாறு கூறியுள்ளார். பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடம் இப்பிரச்சினை சம்பந்தமாக புகார் அளிக்க சென்ற விவசாயிகளிடம் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் உத்திரமேரூர் வருவாய்த்துறையினரிடம் புகார் அளிக்குமாறு விவசாயிகளை அலைக்கழிப்பு செய்துள்ளனர். இதனால் செய்வதறியாது அலைக்கழிக்கப்பட்ட விவசாயிகள் மக்களுடன் முதல்வர் முகாமில் மனு அளிக்க சென்றுள்ளனர். மக்களுடன் முதல்வர் முகாமில் உத்திரமேரூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் எம்எல்ஏவிடம் புகார் அளித்துள்ளனர். ஏரி பாசன கால்வாயை ஆக்கிரமிப்புகளை அகற்றாமல் துறை சார்ந்த அதிகாரிகள் அலைக்கழிப்பதாக கூறியுள்ளனர். அதற்கு சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் மேட்டுக்கொள்ளை விவசாயிகள் பிரச்சினைக்கு உடனே நடவடிக்கை எடுக்குமாறு பரிந்துரை கடிதம் எழுதி விவசாயிகளிடம் கொடுத்துள்ளார். ஆக்கிரமிப்பு புகார் உள்ளிட்ட எம்எல்ஏ பரிந்துரை கடிதத்துடன் உத்திரமேரூர் வட்டாட்சியரிடம் நினைவூட்டல் கடிதம் வழங்கியுள்ளனர். கடந்த 3 மாதங்களாக பாசன கால்வாய் ஆக்கிரமிப்பு குறித்த எவ்வித நடவடிக்கைகளையோ ஆய்வு பணிகளையோ மேற்கொள்ளாமல் வருவாய்த்துறையினர் அலட்சியம் காட்டி வருவதாக அப்பகுதி விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து நாஞ்சிபுரம் ஏரி தண்ணீரை பயன்படுத்துவோர் கூறுகையில், உத்திரமேரூர் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் ரியல் எஸ்டேட் தொழில் வளர்ச்சியால் சென்னை உள்ளிட்ட பெருநகரங்களில் அரசியல் பின்புலம் கொண்ட செல்வாக்குமிக்க நில புரோக்கர்கள் வருவாய்த்துறையினரை கையில் போட்டுக்கொண்டு இதுபோல மேய்க்கால் புறம்போக்கு நிலம், களம் புறம்போக்கு நிலங்கள் உள்ளிட்ட அரசுக்கு சொந்தமான நிலங்களை அபகரித்து வருகின்றனர். இதுகுறித்து வருவாய்த்துறை அதிகாரிகளிடம் பாதிக்கப்பட்ட மக்கள் புகார் அளிக்க சென்றால் அவர்களை மிரட்டுவதும் தொடர்ந்து அலைக்கழிப்பு செய்து ஆக்கிரமிப்பாளருக்கு ஆதரவாக அரசுத்துறை அதிகாரிகள் செயல்படுவதாக அப்பகுதி விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி பாசன கால்வாய் ஆக்கிரமிப்பு குறித்து நேரில் கள ஆய்வு செய்து இப்பிரச்சினைக்கு தீர்வு காண விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வணக்கம், என் பேர் ராஜசேகர். கம்மாலாமுண்டி போஸ்ட்டு, காரியமங்கலம் பஞ்சாயத்து, நாஞ்சிபுரம், மதுரா. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 தலைமுறையாக விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். தாத்தாவிலேருந்து அப்பாவிலேருந்து இப்போ என்னுடைய தலைமுறையும் என் பையனும் விவசாயம் தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். தொடர்ந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏரியை நம்பி தான் எங்களுடைய விவசாய நிலம் எல்லாமே இருக்குது. இந்த ஏரி நிலத்தை விவசாயத்தை பார்க்கும்போது ஏரி கால்வாயை வந்து இப்போ சமீபத்தில் தனிப்பட்ட நபர் ஒருத்தர் ஆக்கிரமிப்பு பண்ணி அவருடைய நிலமாக்கிட்டார். இது சம்மந்தமாக மாவட்ட ஆட்சியர், கிராம அலுவலர், தாலுகா ஆஃபீஸு எல்லா இடத்துலையும் மனு கொடுத்துட்டேன். மனு கொடுத்து மனு வாங்குறாங்க. திருப்பி அங்கேருந்து லெட்டரும் கொடுக்குறாங்க நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு. ஆனால் இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. சமீபத்தில் மக்களுடன் முதல்வர் அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து உத்திரமேரூரில் நடந்தது. அதுலேயும் போயிட்டு மனு கொடுக்கும்போது நம்மளுடைய எம்எல்ஏ அவர்களும் பார்த்தாங்க, குறைய கேட்டார். அவரோடு பார்த்து நான் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இதெல்லாம் அக்னாலேஜ் பண்ணி கொடுத்தாரு. ஆனால் இது வரைக்கும் இதையே எடுத்துகிட்டு போயிட்டு மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் கொடுத்துட்டேன், தாசில்தார்கிட்டையும் கொடுத்துட்டேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்காமல் அலகழிக்கப்படுறேன். மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. அதாவது தாலுகா ஆஃபீஸில் கேட்டால் பிடிடபிள்யூ தான் இது பார்க்கணும் அப்படின்றாங்க. பிடிடபிள்யூ கிட்ட போய் கேட்டதுக்கு இது தாலுகா ஆஃபீஸில் பார்க்கணும் அப்படின்னு மாற்றி மாற்றி என்ன அனுப்புகிறாங்க. இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இந்த மாதிரி அலகழிக்கிறதுனால தான் இந்த விவசாயம் பண்ணுற மக்கள் வந்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறதுனால நிலத்தை விட்டுட்டு கூலி தொழிலோ இல்லை கம்பெனியோ அந்த மாதிரி போயிடுறாங்க. இந்த மாதிரி என்னோட இது நின்று போகாமல் வர மக்களாவது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் விவசாயம் பண்ணணும்னா இது சம்மந்தப்பட்ட அதிகாரிங்க தகுந்த நடவடிக்கை எடுக்கணும்.